எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கவில்லை? பாருங்களேன், நம்ம எல்லாருமே இந்த நாடகத்தில் நடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் நாடகம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம் சொல்லி நாலு யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. நம்மளும் இந்த நாடகத்தில் வந்து போகிறோம். சிலருக்கு வந்து மொத்தமாக எண்பத்தி நாலு பிரிவு நடிக்கிற மாதிரி பாக்கியம் இருக்கு. சிலருக்கு வந்து ஒரே ஒரு பிரிவு எடுக்கிற மாதிரி ட்ராமாவில் பாட்டு இருக்கு. இந்த நாடகத்தோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் வந்து பரமாத்மா தான். ஆத்மாக்களின் தந்தை. அவருடைய இயற்பெயர் சிவன். உலகம் அவர் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. அவர் சொல்றாரு, இந்த நாடகம் ரொம்ப பர்ஃபெக்டா உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. கரெக்டு தான், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் அதில் நடிக்கிற நமக்கு அதே தோனியில தெரியுதா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. நமக்கு சில இடங்கள் வந்து இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்ம நம்ம நடிக்கிறோம் இல்லையா, நம்ம அதோடைய என்ன சொல்றது, அந்த நாடகத்துக்கு உட்பட்டு நடிக்கிறதுனால இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு படம் எடுக்கிற டைரக்டர் படம் எடுத்துட்டாரு, அதை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அந்த நாடகம் நாடகம் பிடிச்சிருந்ததுனால, படம் பிடிச்சிருந்ததுனால தான் அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பார்க்குற நமக்கு தான் அந்த படம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. பிடிச்சதுன்னா ஒன்றுக்கு நாலு வாட்டி அந்த படத்தை பார்ப்போம், பிடிக்கலன்னா விமர்சனம் பண்ணுவோம், அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு. ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து ஒரு பார்வையாளராக இதோட நாடகத்தில் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு என் மனசுல இருக்கிற ஆதங்கத்தை சொல்கிறேன். ஓகேவா? நாடகம் நல்லதுதான், ஆனால் நம்ம புரிதல் இப்படிதான் இருக்கு, அதை நான் சொல்கிறேன். எனக்கு எது இந்த நாடகத்தில் பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் நீங்கள் ஏதாவது ஒரு துக்கத்தை படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துக்கம் அடையிறதுக்கு காரணம் வந்து உங்க கார்மிக் அக்கௌண்ட்டு, போன பிறவியில் நீங்கள் செய்த பாவம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டீங்க இந்த பிறவியில், ஆனா அது வந்து கார்மிக் அக்கௌண்ட், போன பிறவியில செய்தது அப்படின்னு. ஒருவேளை அந்தந்த பிறவிகளில் செய்த பாவத்துக்கு அந்தந்த பிறவிகளே தண்ட தண்டனை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அடுத்தடுத்த பிறவிக்கு நீங்க கொண்டு வர வேண்டாம்ல. அப்போ இந்த பிறவியில தப்பு பண்றது கூட ஒரு பயம் இருக்கும்ல. ஏன் இது வந்து அடுத்தடுத்த பிறவிக்கு தள்ளி தள்ளி போடுறாரு அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறது இந்த கலிகாலத்துல உச்சத்துல நம்ம பாக்குறது என்னன்னா, நல்லவங்க கஷ்டப்படுறதும் கெட்டவங்க நல்லா இருக்கிறதும் பாக்குறோம். கெட்டவங்க ரொம்ப வருஷம் வாழ்றதை பாக்குறோம், நல்லவங்க அல்பாயுசுல போறதும் பாக்குறோம். இதெல்லாம் நம்மளால கிரகிச்சிக்கவே முடியல. இப்போ என்னுடைய இதை பார்த்தீங்கன்னா, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. தண்ணி, சிகரெட் இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நான் வந்து வாக்கிங் இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கேன். உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கேன். சாத்வீக உணவு சாப்பிட்றேன். நான் நான்வெஜ் எல்லாம் சேர்த்துக்கிறது கிடையாது. நான் சொல்ல அட்லீஸ்ட் இந்த பதினஞ்சு வருஷத்தில்.
காலங்காத்தால எழுந்து மெடிடேஷன் பண்ணுறேன். இப்படிலாம் பண்ண எனக்கு தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்தது. எனக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது அங்கே டாக்டர் கிட்ட பேசும்போது அந்த டாக்டர் சொல்கிறாரு, நான் இருந்தது இது என்னோட கண் நான் பார்த்த எக்ஸாம்பிள், நான் இருந்த அந்த ஃப்ளோரில் இருபது பேர் இருக்காங்க. இருபது பேரில் பதினஞ்சு பேர் வந்து டீ டோட்டலர் தான். அதாவது அவங்களுக்கு இந்த மாதிரி சாராயம், சிகரெட் அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. அப்போ அட்டாக்லாம் இவங்களுக்கு தான் வருது. எல்லா கெட்ட பழக்கம் இருக்கும், நல்லா தான் இருக்கும். அப்படின்னா என்னன்னா, இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சாராயம் குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், ஒரு லிவரை லிவரை டேமேஜ் பண்ணும். அவர் லிவர் என்ன பண்ணும்னா, இவர் சாராயம் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது வாழ்ந்தாகணும்ல, அது அதை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழுது. அதாவது லிவர் டேமேஜ் ஆகிட்டு தான் இருக்குது, ஆனாலும் அதை என்ன சொல்கிறது, வாழ்ந்தாகணும் இல்லை, அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இன்னும் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளது எப்படின்னா, நம்ம இப்போ ஹார்ட்னு வச்சுக்கோங்களேன், lub dub lub dub lub டப்னு இதை அடிச்சுட்டு இருக்கு. ஏன்னா பக்காவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வரும்போது டப்புன்னு அது நின்றுடுது. ஏன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு ஷாக் கொடுத்த அனுபவம் கிடையாது, நம்மளா கொடுத்து எதுவுமே கிடையாது. வெளியிலேருந்து இது ஒன்று வந்தது, கதை கந்தல். அப்படிதான் எனக்கு அட்டாக் வந்தது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுங்களா? நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடன் தொல்லையெல்லாம் வரும்போது எல்லாம் தெரிஞ்சவங்க தான் நம்மளை ஏமாத்திருக்காங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வீட்டில் போய் நிற்கல, அந்த பைசாவை கொடுக்க முடியுமான்னு கேட்டு போய் நிற்கல. நான் யாருக்கும் துரோகம் பண்ணதில்லை. என் வீட்டில் கடன்காரங்க வந்து நிற்கிற அளவுக்கு நான் எந்த ஒரு செயலும் பண்ணதில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தினசரி பேங்க்காரங்க வந்து போகிறாங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணிருக்காங்க, டெய்லி ஃபோன் பண்ணி. இப்போ நான் என் ஃபோன் என்ன பண்ணிட்டேன்னா, அப்படி ஒரு செட்டிங் இருக்குது, எந்த ஒரு புது நம்பர் வந்தாலும் காலே வராது எனக்கு, அப்படி வச்சுட்டேன் நான். ஏன்னா நானும் வாழ்ந்து போனோம்ல, அதனால தான் சொல்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க யூடியூப் வீடியோ பார்த்துட்டு சந்தேகம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க. அங்கேயும் வந்து ஹாய் ஹலோ இது மட்டும் போட்டிங்கன்னா நான் பதிலே சொல்ல மாட்டேன். நான் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாய்ஸ் நோட்டாக போட்டிங்கன்னா, இல்லை டைப் பண்ணி சொன்னீங்கன்னா, எனக்கு இது விஷயமா கேட்க வந்திருக்காரு அதனால பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் பதில் சொல்லுவேன். இல்லைன்னா அந்த மெசேஜும் நான் கண்டுக்குவேன். ஏன்னா வாட்ஸ்அப்லேயே ஒரு ஐம்பது அறுபது மெசேஜ் வருது. ஓகேவா? இந்த போன பிறவிகளில் நடந்தது அப்படின்றதெல்லாம் அதோடைய கேரி ஓவர் சொல்லி இங்கே வரும்போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, வலிக்குது. இது என்ன கொடுமைன்னா, இப்போ நம்ம ட்ராமாவோட கடைசியில் இருக்கோம், சங்கமத்தில் இருக்கோம். ஓகே, இனியும் நம்ம ராஜயோகம் படி ஒரு பன்னெண்டு வருஷம் தான் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க கார்மிக் அக்கௌண்ட்ஸ் முடிக்கிறதுக்கு. அப்போ இந்த பன்னெண்டு வருஷத்துல நீங்க அறுபத்தி மூணு ஜென்ம குப்பையை எரிச்சாகணும். அந்தந்த ஜென்மத்திலேயே அந்தந்த பாவ கர்மத்தை அழிச்சு அழிச்சு அழிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி மொத்தமா தலையில வந்து நிற்காது. கரெக்டா? கிரியேட்டருக்கு என்ன பிரச்சனையே கிடையாது. அவர் சாந்தி தாமத்துல ஒளிப்புள்ளியா உட்காந்துக்க போறாரு, அவருக்கு ஒன்றும் எந்த பாவமும் சேர போறது இல்லை. பாருங்களேன், ஆத்மா சாந்தி தாமத்துல ஆத்மாவா இருக்கும்போது பாவமே கிடையாது.
ஆத்மா சரீரம் எடுத்து நடிக்கும் போது தான் அதுக்கு பாவங்கள் சேருது. அதுவும் துவாபர கலியுக காலத்துல தான். அது தன்னை உடல்னு நினைச்சுக்கும் போது தான் காமம், கோபம், அகங்காரம் பற்றி இல்லை ஈடுபடும் போது தான். இதே படைச்சவர் என்ன சொல்றாருன்னா, நானும் சரீரம் எடுத்தேன்னா என்னை காப்பாத்துறதுக்கு வேற ஒரு சிவன் வரணுன்ற. அப்படின்னா என்ன? ஆத்மாவா இருக்கிற வரைக்கும் தூய்மையா இருக்கலாம். சரீரமா எடுத்தா இறைவனே சிவனே தூய்மை இழப்பாருன்னு அவரே தான் சொல்றார். அப்ப நம்ம வந்து இந்த டிராமால வந்து சேர்ந்ததுனாலதான் இந்த பாவம்லாம் சேருது. நடிக்க வந்ததுனால தான் பாவங்கள் சேருது. நடிக்காம சாந்தி தாமத்திலே இருந்தோம்னு வச்சுக்கோ, பாவமே ஏறாது. சிவனுக்கு பாவமே இல்லாததுக்கு காரணம் அவர் நடிக்கவே வராததுனால. நடிக்கவே வர்றதில்லைன்னு என்ன அர்த்தம்னா, சரீரம் எடுக்காதனால, அம்மா வயிற்றுல வந்து கருவுல வந்து குழந்தையா பிறக்காதனால அவருக்கு பாவம் கிடையாது. நீங்களும் நானும் அம்மா வயிற்றுல குழந்தையா பிறக்கிறதுனால தான் உங்களுக்கு எனக்கும் பாவம் வந்திருக்கு. ஸோ இந்த நாடகத்தில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, போன பிறவிகளில் நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த பிறவி நடக்கும்போது ஏன் நடக்குதுன்னு நமக்கு தெரியல. எல்லாருக்கும் கார்மிக் அக்கௌண்ட் கார்மிக் அக்கௌண்ட் சொல்றாங்க. இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. நாளைக்கு புதுசாக வேற ஒரு பிரச்சனை வந்து அதுக்கும் விளக்கம் என்னன்னா கார்மிக் அக்கௌண்ட், போன பிறவியில் ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க, அதை நல்லா அனுபவிக்கிறேன். அப்போ அறுபத்தி மூணு ஜென்மமா நம்ம பண்ணதெல்லாம் தூக்கி தள்ளி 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 எல்லாம் மொத்தமாக இன்னைக்கு வந்து விடியும் போது தாங்க முடியல, கஷ்டமா இருக்கு. இந்த விஷயம் எனக்கு இந்த டிராமால பிடிக்கல. இன்னைக்கு கலிகாலத்துல இன்னைக்கு தப்பு பண்ற பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில், தமிழ்நாட்டில் ஒரு எம்பிக்கு வந்து ஃபைன் மட்டுமே அவர் பண்ண ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு ஆயிரம் கோடிக்கு பக்கத்துல ஃபைன் மட்டும் போடுங்க. ஃபைன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பது கோடின்னு நினைக்கிறேன், if I'm right, பர்ஃபெக்டாக சொல்ல போனா. அப்போ இவங்க இங்க நல்லா தான் இருப்பாங்க, இவங்களை ஒண்ணுமே பண்ணாது சட்டம். ஆயிரம் கோடி கட்டினாலும் கட்டிட்டு கூட இவருக்கு அவ்வளோ காசு இருக்கும். இவங்களாம் எங்க அனுபவிப்பாங்க தெரியுமா? அடுத்த ஒரு பிரிவு எடுத்துட்டு வந்து அனுபவிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் நான் எப்படி புலம்புறனோ அதே மாதிரி அவங்க புலம்புவாங்க, நான் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு. இங்கேயே அந்த பாவத்தை அனுபவிச்சுட்டாங்கன்னா திருந்திடுவாங்க. ஆனா அப்படி திருந்துற மாதிரி டிராமால இல்லைன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கும். இது ஒரு விஷயம் எனக்கு இந்த நாடகத்துல பிடிக்கல. அதாவது போன பிறவிகளில் பண்ண பாவம் இனிமைக்கு அனுபவிக்கணும். அந்தந்த பிறவிகள்லேயே பாவம் அழிச்சிருந்தால் ஓகேவா, இது நல்லா இருக்கும்னு அப்படின்ற என்னோட தாழ்மையான புரிதல். அடுத்து எனக்கு இந்த நாடகத்துல பிடிக்காதது என்னன்னா, நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற ஒரு சஸ்பென்ஸ். இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியும், டிராமால ஒரு விஷயம் தெரியும், இந்த மொத்த கல்பம்ன்றது ஐயாயிரம் வருஷம், சங்கமன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six வந்து சங்கமம். கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து வேர்ல்டு வார் த்ரீ நடக்கும், ரஷ்யாவுக்கு அமெரிக்கா நடக்கும், இவங்க கூட ஒரு பத்து பேர் அவங்க கூட ஒரு பத்து பேர் சேர்ந்து டமல் டிமி டமல் டிமின்னு அடிச்சு எல்லா கண்டத்தையும் தண்ணிக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. டெல்லியில் மட்டும் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. அங்கேருந்து சத்தியுக சாப்பிட இதெல்லாம் தெரியும். நம்ம இருக்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இன்னைக்கு என்ன நடக்கும் தெரியாது.
நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னைக்கு தீரும் தெரியாது, எத்தனை வருஷம் எடுக்கும் தெரியாது. இந்த ஒரு சஸ்பென்ஸ் மண்டை போட்டு உடைக்குது. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ராஜயோகத்தில் அவர் கிளீனா சொல்றாரு, நேத்தை பத்தி நினைக்க கவலைப்படாதீங்க, நாளை பத்தி ரொம்ப வருத்தப்படாதீங்க, இன்னைக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, இன்னைக்கு சந்தோஷமா இருங்க, என்னை பத்தி நினைவு பண்ணிட்டுருங்க, உங்களுக்கு என்னோட கூட நேரில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, எல்லாம் கரெக்டு. ஆனால் நம்மளும் நமக்கும் மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்கு இல்லையா, பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் சமாளிக்கணும்ல. ஒரு ஆங்கிள் பார்த்தா எல்லாம் ரொம்ப சிம்பிளாக தெரியும். மேல் ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறது வந்து I C I C I bank, H D F C bank, Axis bank, அப்புறம் வந்து ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் இப்படி இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா கையில் இருந்ததுன்னா இந்தப்பா இந்தப்பா இந்த பணம் கொடுத்தா இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். ஆனால் என்னைக்கு இது முடியும்? என்னைக்கு இந்த காசெல்லாம் வரும்? என்னைக்கு நம்மளே சம்பாதிப்போம்? என்னைக்கு நம்ம பண்ணுற பிஸ்னஸ் வந்து கிளிக் ஆகும்? கேள்விக்குறியாக தான் இருக்கும். டெய்லி புதுசு புதுசாக முயற்சி எடுக்கிறோம், டெய்லி ட்ரை பண்ணுறோம், டெய்லி எஃபர்ட் போடுறோம். ஆனால் end of the day answer வந்து பதினஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்கும். அவர் சொல்கிறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அமிர்த வேலை பண்ணுறோம், வாணி படிக்கிறோம், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறோம், சேவை பண்ணுறோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் எனக்கு இந்த நாடகத்தில் பிடிக்கல, பர்சனலாக பிடிக்கல. ஒன்று, அந்தந்த பிரிவுகளை செய்த பாவம் அந்தந்த பிரிவுகளே முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கலிகாலம் இவ்வளோ மோசமாக ஆயிருக்காது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்தது, நமக்கு வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு மோட்டிவேஷன்னா இது இன்னைக்கு தீந்துரும் அப்படின்னு ஒரு இது இருக்கணும், இன்னைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இது இருக்கணும். ரெண்டுமே இல்லை. எப்போ தீரும்னு தெரியல, என்னைக்கு வெளிச்சம் வரும்னு தெரியல. இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல. ஏன்னா நெற்றி கண் திறப்பின குற்றம் குற்றமே, அதாவது பரமாத்மா அவர் நாடகம் நல்லதுன்றார். மேபி சத்தியுகம் திரேதாயுகம் ஆஹா ஓஹோன்னு இருப்பானா இருக்கும், அது வேற விஷயம். இப்போ இப்போ அது ஒரு கேள்வியா இருக்குல்ல. இப்போ ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க அவங்க ஆதங்கத்தை எல்லாம் சொல்லும் போது கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் புரியுது, அவங்களோட என் நிலைமை கொஞ்சம் பெட்டர்னு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு ஆத்மாவும். இப்படி ஒரு ட்ராமா தேவைதானா அப்படின்னு தோணிருக்கு. இல்லை, அதனால தான் அவர் வந்துட்டார். நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேயே வந்தது காரணம்னா நாடகம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குன்றதுனால தான் இந்த உலகத்தையே அந்த மாயக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தான் வந்திருக்கிறார். அது வந்து முப்பத்தாறு வரைக்கும் பண்ணாமல் இன்னைக்கே பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற அளவுக்கு ட்ராமா அவ்வளோ கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கு ஒவ்வொரு ஆத்மாவுக்கும். இதுதான் என்னுடைய புரிதல். ஓகேவா? ஸோ இது சரி பாருங்களேன், நான் யூடியூப்ல இந்த ட்ராமாவை வந்து இந்த ட்ராமா சரி, இது ராஜயோகம் சரி, இதெல்லாம் நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எப்படி அனுபவம் பண்ணுறேன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேவா? நான் வந்து யாருக்காகவும் அப்படி இப்படின்னு, ஏன்னா நான் என்ன நான் ஒரு சிவபக்தன் தான், எனக்கு சிவன் மேலே பயங்கர அன்பு இருக்குது, அதனால தான் அந்த நாலு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எங்கெல்லாம் நமக்கு ஆதங்கம் இருக்கோ அது ஆதங்கத்தை சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குல்ல, அதை நம்ம இறக்கி வைக்கிறோம். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்ன, எனக்கு இந்த மாதிரி ஆதங்கங்கள்லாம் இருக்குது இந்த ட்ராமாவில், உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆதங்கங்கள் இருக்கா, அதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நான் சொன்ன ஆதங்கத்துக்கு இது இது இந்த காரணங்களுக்காக இது இப்படி பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவு கொடுக்க முடியுமா இருந்தால், எனக்கும் தெளிவெல்லாம் தெரியும், இருந்தாலும் என்ன சொல்றது, இந்த காயங்கள் இருக்க தான் செய்யுது. அதுக்கும் தெளிவே கொடுங்களேன். அது அது நீங்கள் கொடுக்குற தெளிவு மேபி எனக்கு தெளிவு கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அந்த ஆங்கிளை நான் யோசிச்சு. ஓகே, ஒரு தகவல், நமக்கு யூடியூப் சேனல் இருக்குது, தெரியும் உங்களுக்கு, Premanandhan Narayanan யூடியூப் சேனல் இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போது ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறோம். அது இல்லாமல் என்ன போல் வாழ்வு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அப்புறம் ஒரு தம்பி வந்து இந்த இமேஜ் ஃபைலாக போடுறாரு இல்லையா, அதையும் இப்போ ஈவினிங்கில் வர மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்படி ஒரு நாளுக்கு மூணு வீடியோ வருது நம்ம யூடியூப் சேனலில். அந்த தம்பி வந்து ஒம்பது லாங்குவேஜில் இந்த எண்ணம் போல் வாழ்வு பண்ணுறாரு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம எல்லாமே ஒரு யூடியூப் சேனலில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு எட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். வேறு வேறு லாங்குவேஜில், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, இங்கிலீஷ், சிலோன், மலாய், டச்சுன்னு சொல்லி கிரியேட் பண்ணோம். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாளுக்கு வந்து ரெண்டு ஹவர் ஆகும் இந்த எல்லா வீடியோவும் போடுறதுக்கு. எல்லாமே நானே தான் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் யூடியூப் என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் ஒரு மிஷினா இல்லை மனுஷனா அப்படின்னு ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லிச்சு. வீடியோ எடுத்து அனுப்புனேன். என்னோட மெயின் சேனல் இருக்குல்ல, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சேனல் வந்து ஓகே பண்ணிட்டாங்க, சரி நீங்கள் போடலாம் அப்படின்ட்டாங்க. நான் ஏற்கனவே நான் வந்து இந்த சேனல் எத்தனை வீடியோ வேணால் போடலாம், ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது எனக்கு. பாக்கி நம்ம புதுசாக ஆரம்பிச்சதுனால பாக்கி ஒம்போதுக்கும் அவன் வந்து ஒரு ஹோல்டில் போட்டான். அதில் வீடியோ போட்டால் அப்செட்லாம் பண்ணிக்கும், ஆனால் ஒரு வியூ இல்லை அந்த வியூவும் வராது, ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லை அந்த சப்ஸ்கிரைபரும் இருக்க மாட்டார். இந்த லட்சணத்தில் தான் ஒரு ஒரு மாதம் ஓடிட்டு இருந்தது. ஆனால் ஒரு நாளுக்கு நான் வந்து ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணாதான் அந்த எட்டு சேனல்லையும் வீடியோ போட முடியும். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், எந்த ஒரு பலனும் இல்லாமல் ரெண்டு ஹவர் டெய்லி வேஸ்ட் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு புரிஞ்சு அந்த எட்டு யூடியூப் சேனலும் டெலீட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஏன்னா நம்ம போடுற ஒரு முயற்சிக்கு ஒரு சின்ன பலனாவது இருக்கணும், கரெக்டாக? ஒரு வியூவும் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபரும் இல்லைன்றதுக்காக நம்ம யாருக்காக யாருமே இல்லாத டீ கடையில் எதுக்கு டீ ஆத்திரன்ற மாதிரி ஆகி போச்சு. பாக்கி எட்டு சேனல் ஆரம்பிச்சது. ஸோ அந்த எட்டு யூடியூப் சேனலை நான் டெலீட் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது நான் பண்ணிக்கிறேன் அந்த சேனலை விருப்பப்படுறேன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அந்தந்த ஊரில் இருந்து பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ இப்போ தெலுங்கில் பண்ணணும்னா நீங்கள் ஆந்திராவில் இருந்து பண்ணீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ரீச் கிடைக்கும். அதே மாதிரி தான் கேரளாலேருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்படி ஓகே. இப்போ டச்சில் இருந்தால் ஜெர்மனியில் இருந்துக்கிட்டே இந்த ஜெர்மன் போஸ்ட்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். யாருக்காவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நம்மளை அந்த குரூப்பில் சேர்த்து விடலாம். நீங்கள் அதுலேருந்து கண்டென்ட் எடுத்து நீங்கள் உங்கள் பேரில் யூடியூப் சேனல் போடுங்க. அது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்தால் நீங்கள் போட்ட முயற்சிக்கு அந்த காசு நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லா இருங்க. ஓகேவா? ஸோ இது தகவலாக சொல்கிறேன். அதாவது நம்ம எட்டு ஒம்பது சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அது ஒரு சே மெயின் சேனல் Premanandhan Narayanan மட்டும் இப்போ இருக்குது. பாக்கி எட்டு சேனலை நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அதில் அது போடுற உழைப்புக்கு எந்த எந்த பலனும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்தேன், ஒரு ஒரு மாதம் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.